Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம abi நம்ம raghav போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துட்டு பார்த்துட்டு போகும்பொழுது மித்ரனை கண்டுபிடிச்சிடுறாங்க. மித்ரன் எதுக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷன் பக்கம் வந்தாப்ல அப்படின்னு தெரியல. மித்ரன் அபியை பார்த்த உடனே தப்பிச்சு ஓடுறதுக்காக கார் எடுத்துக்கிட்டு ஓடிடுறாப்ல. ஆனா நம்ம abi புத்திசாலித்தனமா அந்த கார் நம்பரை போட்டோ எடுத்து வச்சிடுறாப்ல. அது மட்டும் இல்ல, நேரா போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த மாதிரி அவ இவனை வந்து புடிங்க, இவன் தான் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தது அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம abi சொல்றதை கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் என்ன நடக்கும், நேரா நம்ம ஆகாஷ் கிட்ட நடந்ததை எல்லாமே சொல்றாங்க. ஆகாஷ் வந்து அந்த கார் நம்பரை வச்சு ட்ரேஸ் பண்ணி மித்ரனோட வீட்டுக்கே போயிட்டு மித்ரனை பிடிச்சிடுறாங்க. ஆனா மித்ரன் இருந்துகிட்டு, இல்ல நீங்களாம் யாரு, உங்களெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாப்புல. அப்ப நீ எங்க கம்பெனிக்கு வந்த ஆதாரம்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. நான் ஒர்க் விஷயமா ஆயிரம் கம்பெனிக்கு ஏறி இறங்கி இருக்கேன், நான் இந்த விஷயத்துக்கு தான் வந்தேங்கிறதுக்கு என்ன ஆதாரம் உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு தெனா விட்டா பேசுறாப்புல. நம்ம அபிக்கு பயங்கரமா கோபம் வந்து மித்ரன் கன்னத்திலே ஓங்கி ஒரு அறையை விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா மித்ரன் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல இல்லையா. சோ இப்ப மித்ரனை கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சாலும் கேஸ் நிக்காது. இதுக்கப்புறம் abi என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது தெரியல. போராட்டத்துல இறங்க போறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.